வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. கொழும்பு புதிய மெகசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக குழுவின் தலைவரான மிதிகம ருவன் என்ற நபருக்கு கைவிலங்கு சாவியை ரகசியமாக வழங்க வந்த நபரொருவர் கைது செய்யப்பட்டதாக சிறைச்சாலை ஆணையாளர் சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, புதிய மெகசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள விசேட பிரிவின் சந்தேக நபரான மிதிகம ருவன் என்ற குற்றவாளியை பார்ப்பதற்காக நேற்று முன்தினம் 12ஆம் திகதி மாலை சுமார் 3:30 மணியளவில் பார்வையாளர்கள் பகுதிக்கு இருவர் வருகை தந்திருந்துள்ளனர். அவர்களில் ஒருவர் மீது சந்தேகத்தின் அடிப்படையில் சிறைச்சாலை அவசரகால தந்திரோபாய படை அதிகாரிகளால் அவர் சோதனைக்குட்படுத்தப்பட்டார். யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திசை விகாரைக்கு எதிராக தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் குறித்த போராட்டமானது நேற்றைய தினம் மீண்டும் ஆரம்பமாகி இன்று வரை நடைபெற்றது. சட்டவிரோத முறையில் அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி திச விகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே நேற்றைய தினம் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. இதனால் அங்கு பதற்றமான சூழ்நிலை காணப்பட்டது. அதன் பின்னர் நிலைமை சுமூகமானதை தொடர்ந்து போராட்டக்காரர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இறக்குமதி செய்யப்பட்ட 3 கொள்கலன்களில் இருந்த பாவனைக்கு பொருத்தமற்ற 75,000 கிலோ அரிசியை மீள ஏற்றுமதி செய்யுமாறு சுங்க திணைக்கள அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டுக்கு கொண்டுவரப்படும் அரிசி சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்படுவதற்கு முன்னர் சுகாதார அமைச்சின் உணவு மற்றும் மருந்து பரிசோதகர்களால் சோதனை மேற்கொள்ளப்படும். அதன்படி பரிசோதனைகளின் போது இறக்குமதி செய்யப்பட்ட 3 கொள்கலன்களில் இருந்து 75,000 கிலோ அரிசி பாவனைக்கு பொருத்தமற்றது என்பது தெரியவந்துள்ளது. அவற்றில் 2 கொள்கலன்களில் உள்ள அரிசியில் வண்டுகள் இருந்ததாகவும் மற்ற கொள்கலனில் இருந்த அரிசியில் உற்பத்தி திகதி அடங்கிய பழைய லேபிள்களின் மேல் புதிய லேபிள் ஒட்டப்பட்டிருந்ததால் அந்த கொள்கலன்களை சுங்கத்திலிருந்து விடுவிக்க சுகாதாரத்துறை அனுமதி வழங்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்சாரம் தாக்கி உயிரிழந்த நபரின் சடலத்தை மறைத்து வைத்த இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டதாக ஊரகஸ்மான் ஹந்திய போலீசார் தெரிவித்தனர். ஊரகஸ்மான் ஹந்திய வள்ளிங்குருகேட்டிய பிரதேசத்தில் வசித்து வந்த நபர் கடந்த 9ஆம் திகதி மாத்தறை பகுதிக்கு கருவப்பட்டை அரைப்பதற்கு செல்வதாக கூறி வீட்டை விட்டு வெளியேறியதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்நிலையில் அவர் வீடு திரும்பாததால் அது தொடர்பில் அவரது உறவினர்கள் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையின் போது குறித்த நபர் மாண்டோரவல பிரதேசத்தில் உள்ள உறவினர் ஒருவரின் வீட்டிற்கு சென்றுள்ளார். சென்ற பின் சைக்கிளை அங்கேயே வைத்துவிட்டு அருகிலுள்ள வயல்வெளிக்கு சென்றுள்ளதாக தெரியவந்துள்ளது. தலவாக்கலை மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தில் பெண்ணொருவர் நேற்றைய தினம் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தலவாக்கலை போலீசார் தெரிவித்தனர். நீர்த்தேக்கத்தின் வான் கதவுகள் அமைந்துள்ள பிரதான அணைக்கட்டுக்கருகில் சடலம் கிடப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். நீர்த்தேக்கத்தின் கழிவுகள் சேகரிக்கப்படும் இடத்தில் வைத்து சடலமானது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எனினும் சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்தனர். சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டுள்ளதாக தெரிவித்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து சிலர் நீக்கப்படுவதுடன் சிலர் இடைநிறுத்தப்படுவர் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கட்சிக்கு எதிராக போட்டியிட்டவர்களை உடனடியாக கட்சியிலிருந்து நீக்குவதற்கு பொதுச் செயலாளருக்கு அதிகாரம் இருக்கிறது என மத்திய குழு ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. அதனை பொதுச் செயலாளர் எதிர்வரும் நாட்களில் செயற்படுத்துவார். வேறு சிலர் கட்சிக்கும் கட்சியினுடைய வேட்பாளருக்கு எதிராகவும் செயற்பட்டமை தொடர்பிலும் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும். அந்த ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் வரை அவர்கள் கட்சியின் செயற்பாடுகளில் இருந்து இடைநிறுத்தப்படுவார்கள். சுங்கவரி செலுத்தாமல் சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்டு மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் போலியாக பதிவு செய்யப்பட்ட சுமார் 6000 கார்கள் நாடு முழுவதும் உள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு கண்டுபிடித்துள்ளது. அதற்கமைய விசாரணையின்படி இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை பொறுப்பேற்கும் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் சுங்கவரி மற்றும் இதர கட்டணங்களை வசூலிப்பதற்காக குறித்த கார்கள் சுங்க திணைக்களத்தின் பொறுப்பில் வைக்கப்படும் எனவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களின் சட்டப்பூர்வ தன்மையை சரிபார்க்க சுங்க திணைக்களம் சமீபத்தில் ஒரு ஆன்லைன் வழிமுறையை அறிமுகப்படுத்தியது. இதன் மூலம் ஒரு காரை வாங்குவதற்கு முன் இறக்குமதி வரிகள் மற்றும் பிற கட்டணங்கள் சரியாக செலுத்தப்பட்டதா என்பதை சரிபார்க்க முடியும் என்று லஞ்ச ஒழிப்பு ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் சாணக்கியனின் கருத்து புறந்தள்ளப்பட்டுள்ளது. வவுனியா 2ஆம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் நேற்றைய தினம் இடம்பெற்றது.
இதன்போது கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா வருகை தராமல் கூட்டத்தை நடாத்த வேண்டாம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பதவி விலகியவர் தலைமையில் கூட்டம் நடத்த முடியாது என ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இருப்பினும் கூட்டத்திற்கு வருகை தந்த மாவை சாணக்கியனின் பேச்சை பொருட்படுத்தாது இருக்கையில் அமர்ந்த பின்னர் கூட்டத்தில் அமைதி ஏற்பட்டதுடன் கூட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அரசு அதிகாரிகளாக இருப்பவர்கள் எங்களை விட கல்வி தரத்திலே உயர்ந்தவர்களாகவும் இருப்பார்கள். எனவே அவர்களுடன் அணுகுவதற்கு முறையுள்ளது என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சி. ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நேற்று முன்தினம் அமைச்சர் சந்திரசேகரன் தலைமையில் இடம்பெற்ற முதலாவது அபிவிருத்தி கலந்துரையாடலில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் செயற்பாடு தொடர்பில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே ஸ்ரீதரன் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அறிவுபூர்வமாக படித்துத்தான் அவர்கள் அந்த பதவிகளுக்கு வந்திருக்கின்றார்கள். ஊடகவியலாளர்களுக்கும் எங்களை விட ஊடகத்துறையில் அனுபவம் கூடுதலாகவே இருக்கும். ஆகவே என்னை பொறுத்தவரைக்கும் நாங்கள் அவர்களை அணுகுவதற்கான முறை காணப்படுகின்றது எனவும் தெரிவித்துள்ளார். கட்சியின் தலைவர் யாரென்று தெரியாத ஒரு நிலையிலே தான் அடுத்த கூட்டம் வரைக்கும் கட்சி பயணிக்க வேண்டிய நிலையில் உள்ளதாக தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் வவுனியாவில் அமைந்துள்ள தனியார் விடுதியில் நேற்றைய தினம் காலை 10:30 மணிக்கு ஆரம்பமாகி மாலை 4:30 மணி வரை இடம்பெற்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமைத்துவம் தொடர்பாக நேற்றைய தினம் இடம்பெற்ற கூட்டத்தில் எந்தவொரு முடிவும் எடுக்கப்படாத நிலையில் எதிர்வரும் 28ஆம் திகதி வாக்கெடுப்பிற்காக ஒத்திவைக்கப்பட்டது. கொழும்பு மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்திற்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் பெண்ணொருவர் படுகாயமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நேற்றைய தினம் பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மாளிகாகந்த பிரதேசத்திற்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற இனம் தெரியாத இருவரினால் இந்த துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்தவர் சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கந்தானை பகுதியில் உள்ள 3 மாடி வீடொன்றின் மீது நேற்று முன்தினம் மாலை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. கந்தானையைச் சேர்ந்த ரஞ்சி என அழைக்கப்படும் ரஞ்சித் குமார் என்பவரின் வீட்டை குறிவைத்து குறித்த ஆயுததாரிகள் தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் போலியாக பதிவு செய்யப்பட்ட சுமார் 6000 வாகனங்கள் நாடு முழுவதிலும் பயன்பாட்டில் இருப்பது தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய சுங்கவரியை செலுத்தாமல் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்டதாக அடையாளம் காணப்பட்ட வாகனங்கள் தொடர்பிலான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அவ்வாறான வாகனங்கள் கைப்பற்றப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காகவும் சுங்கவரிகள் மற்றும் ஏனைய கட்டணங்களை வசூலிப்பதற்காகவும் சுங்க அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த வாகனங்களின் இரண்டாவது அல்லது அடுத்தடுத்த உரிமையாளர்கள் கடுமையான சிரமங்களையும் இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வருவதையும் அவதானிக்க முடிந்ததாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. அதன்படி இவற்றிற்கு ஒரு தீர்வாக வாகனத்தை கொள்வனவு செய்யும் நபர் வாகனத்தை வாங்குவதற்கு முன்னர் இறக்குமதி வரிகள் மற்றும் பிற கட்டணங்கள் முறையாக செலுத்தப்பட்டதா என்பதை சரிபார்க்க சுங்கத்துறை இணையதளம் ஒன்றை அறிமுகம் செய்துள்ளது.